மாதர்களே, இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவர்களே, இன்னும் எப்படப்பா நல்லா ஒண்ணு புடிச்சு கொடுப்பாங்க?
என்னது எறும்பு கடையா?
ஏ இல்லடா, கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு எப்படப்பா நல்லதா ஒண்ணு புடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு ஏங்கி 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 கொண்டிருக்கும் என் வாலிப சிங்கங்களே, இன்னும் எப்படப்பா வயசுக்கு வருவோம்?
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
நம்ம பொங்கலுக்கு தான் வருவோமா, இல்ல தீபாவளிக்கு தான் வருவோமா, இல்ல நாளைக்கு தான் வருவோமா, இல்ல இன்னைக்கு தான் வருவோமா?
ஆ ஆ என்னடா நோபிக்கா
ஏ இல்லடா, வயசுக்குடா.
தெளிவா சொல்றேன், வாயலுக்கு பிறந்தவனே
ஏட்டா உங்க அம்மாளுக்கு பிறந்த நான் தெளிவா தானே சொல்றேன்.
பரதேச புண்ட பழக்க.
எப்படப்பா வயசுக்கு வருவோம் அப்படின்னு ஏன் ஏன் ஏங்கி கொண்டிருக்கும் அருமை மாதர்களே, இன்னும் காலையில் காடு திரும்பி மாலையில் வீடு திரும்பும் மண்ணையெல்லாம் பொன்னாக்கும் விவசாய பெருங்கூதி மக்களே.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஏய் அடிச்சுனாலும் பல்லு சில்ராசு ஏற்பட்டு போயிடும்.
ஓ ஏண்டா ஏண்டா?
பெருங்குடி மக்களே,
அதான் அதான் விவசாய பெருங்குடி மக்களே, இவங்க எல்லாத்துக்கும் எடப்பாடி தாலுக்கா சேலம் ஓய்
என்ன அதே தான். ஆ ஆ என்னது தாலுக்காவா? என்னடா தாலுக்கா பேரிக்கன்ட்டு?
ஏய் சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுக்கா கொங்கலாபுரத்துக்கு அருகாமையில் உள்ள எங்கள் மாதுவாத்தியார் சார்பாகவும் இன்னும் கண்டக்டர் மூர்த்தி வாத்தியார் சார்பாகவும், இது மட்டுமல்லாத எங்கள் விஜயன் டெய்லர் வாத்தியார் சார்பாகவும், இது மட்டுமல்லாத எங்கள் ஸ்ரீ பச்சையம்மன் நாடக குழுவின் சார்பாக என் முத்தான் முருகத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ சார்பாகவும் சார்பாகவும் ஆ ஆ ஆ சார்பாக
இது மட்டுமல்லாத கேட்டுக் கொடுப்பது சொத்திலிருந்து 10 20 என்று அன்பளிப்பு செய்துள்ளார்.
சரி.
அவங்க குடும்பம் எப்படி வளர வேண்டும், திருப்பதி ஏழுமலையான் கோவில் சங்கதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவே எங்க குடும்பம் வளர வேண்டும். ராமோ ஜெயம். பொட்டியார் வாய் திறந்துக்கிறேன்டா. டே பொட்டியார், நான் வந்து வெகு நேரமா ஆகுது. பாக்குற ஊர் ஜனங்க என்ன நினைப்பாங்க, ஏதோ ஒரு பைத்தியக்கார வந்தான் என்னடா தன்னை போலே பேசிட்டு இருக்கிறான் அப்படி நினைப்பாங்க.
என்னன்னு? ஆ ஆ சரி.
அதனால நம்ம கூட பேசுறதுக்கு ஒன்னொரு பைத்தியக்காரனை கூப்பிடலாமா?
கூப்பிடு கூப்பிடு.
அட ஒரு ஆளு ஓடியா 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 அண்ணே, வா வா வாங்க
வா வாங்க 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 வா வா.
வாங்க வாங்க வா வா ஆ வா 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 வா. ஏய் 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 இருடா, ஏய் இருடா, ஏய் எப்பா டேய் ஓடுனா போட்டியா?
ஓடுறா ஓட்டு
இருடா, ஏய் இருடா.
ஏய் ஏய் இருடா.
எந்திரா எந்திரா,
அட என்ன சொல்லி விட்டாரா?
என்னடா கூப்பிட்ட?
ஏன்னா அண்ணா நீ தாண்டா பேசணும் ஒன்ன புண்ட.
ஆ அண்ணா, ஒரு ஆள் ஒட்டை ஒட்டையா ஒட்டையன்னு சொன்னீல,
ஒரு ஆளு ஒட்டை சொல்லி கூப்பிட்டல, அதுக்கு என்ன வந்த?
எப்படி ஒட்டினது? ஒட்டினது ஒட்டினது.
இருடா. ஏய் ஓ எப்பா டே, நீங்க ஆயா நாய்க்கு இதுவும் பெற்று பலாட்டுக்குடா டே எப்பா.
என்னடா
ஏய் இருடா, சொல்ல சொல்லி விடுறான் கோயா.
கெட்ட வார்த்தை பேசாத, எனக்கு பிடிக்காது.
சரி அப்ப திருச்செங்கோடு மலையில பண்றது.
என்னடா?
அண்ணா ஒரு ஆள் ஒட்ட சொல்லி கூப்பிட்டல, அதுக்கு என்ன வந்த வச்சு நாய் புண்டை கடிச்சு அடிக்கிற?
ஆ ஆமா. ஐயோ வலிக்குதுடா டேய் சாமி, டேய் வலிக்குதுடா. ஐயோ அடவா, டே பச,
ஏண்டா
டேய் சட்டி போடலடா தாயல், என்னடா பண்ற?
நான் கடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ நவண்ட கடிச்சிட்டேன்னு.
சரி சரி.
அண்ணா உங்களுக்கு எப்படி ஒட்டணும்?
ஓய் ஓ எப்படி ஓட்டுறேன்னு கேக்குற?
ஆமா.
அண்ணா ஊத்துற உனக்கும் வசமா இருக்கணும், ஒட்டுற உனக்கும் வசமா இருக்கணும், ஊத்துற எனக்கும் வசமா இருக்கணும்.
ஆ ஆமா, வசமா இருக்கணும்.
அதனால நீ வாட்டமா உக்காந்துக்கணும்.
அதனால உட்காந்துக்கிறதா?
ஆ உட்காந்துக்கணும்.
சரி உட்காரணும்.
ஆ உட்காரு.
ஆ ஊத்தையா.
அப்படி உட்காரு. உங்க வாயால உக்காரு. டேய் என்ன பிய்யா பேல்ற?
ஏண்டா அப்புறம் இது உட்கார சொன்னேன்.
டேய் இப்படி உட்காரு.
ஆ உட்காந்துட்டேன்.
இந்த பக்கம் வாட்ட சரியில்லை, அந்த பக்கம் உட்காரு.
எங்கடா உட்கார சொல்ற? ஆ உட்காந்துட்டேன்.
அல்ல அந்த பக்கம் வாட்ட சரியில்லை, இந்த பக்கம் உட்காரு.
ஏய் ஏதோ ஒரு இடத்துல உட்கார சொல்றா.
எனக்கு வாட்டமாக்கணும்ல.
சரி ஊத்தையா உட்காந்துட்டேன்.
உட்காந்துட்டியா? கை ரெண்டு வாட்டிக்க ஓட்டிட்டியா?
ஆ ஒட்டிக்கிட்டேன். ஆ ஆ
வாய்க்கு பக்கமா கொண்டு போ. அப்படியே கண்ணை ரெண்டுக்கு அப்படி முடிக்க.
ஆ மூடிக்கிட்டேன்.
அப்படி மூடுற ஒன்ன புண்டா. டேய் கண்ணை மட்டும் மூடுற.
ஏண்டா? அட கண்ணை மட்டும்.
ஆமா மூடிட்டியா?
ஆ சரி மூடிக்கிட்டேன். ஆ ஏனா
அண்ணா முக்கியமான விஷயம் ஒரு ஓய் ஆ
ஏனா கண்ணு மூட சொல்றீல, நீ என்ன ஊத்துற ஏது ஊத்துற எனக்கு பின்ன தெரியும்.
ஓ இப்பதான் ஞாபகம் வந்துக்குது.
ஆ ஆ
ஏன்னா இப்படி பாரு, இப்படி முன்னாடி மூணு லைட்டை புளுத்தி கட்டி.
ஏய் கெட்ட வார்த்தை பேசாதடா கேன புண்ட.
ஓய் நீ பேசுற நல்ல வார்த்தையா?
ஆ சொல்லு.
இப்படி பொருத்தி கட்டி நல்லா வெளிச்சமா இருக்குது.
பொருத்தி கட்டி ஆ
பாத்தீங்கன்னா ரிட்டன் வாமிட்டு வந்துடும்.
வாமிட்.
ஆமா அது மட்டும் இல்லாத நான் ஊத்த ரொம்ப கட்ட மரத்து பால்னா கண்ணு பட்டா கண்ணு தெரியாத போயிடும்.
சரி. அது மட்டும் இல்லாம ஓ கட்டு மரத்து பாலு. சரி.
அதனால கண்ணை முடிக்க நான் ஊத்துறேன்.
அதனாலே கண்ணை முடின்னு நீ ஊத்துற.
ஆமா முக்கியமான விஷயம், ஒரு சொட்டு கீழே சிந்தாத குடிக்கணும்.
சரி ஊத்தண்ணா. என்ன ஒரு சட்டையா கீழே தந்துட என்னவோ?
ஏண்டா டேய் ஒரு சொட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறா, அல்ப புண்டை.
ஓய் 1 லட்ச ரூபாய்க்கா?
ஆமா முன்ன சாதாரணமா முடியா?
சரி சரி. ஆ சரி ஊத்தண்ணா.
கண்ணை மூடு, வாய்க்கு பக்கமா கொண்டு போ.
ஆ மூடிட்டேன். ஆ போயிட்டேன்.
போயிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
போ. ஆ ஆ ஆ ஆ கடிக்காதடா, டேய் கடிக்காதடா.
வாடா இங்க,
ஏய் இருடா,
வாடா இங்க. எங்கடா ஓடுற?
ஏய் இருடா, இருடா. ஏய் காலு அடிக்கிறேன் ஓயல ஓட்டா.
எங்கடா ஓடுற?
நான் இருடா.
எந்திரா எந்திரா, முதுகு மேல போட்டு எந்திரி எந்திரா.
யானா ஏய் ஏய்
ஏண்டா உட்கார சொல்லி ஏதோ தெளிவா கல்ல ஊத்துவேன்னு பார்த்தா
ஓய் ஓ, தெளிவு தண்ணி சாராய தண்ணி.
ஆ
தெளிவா பேசுனேன் என்கிட்ட,
தெளிவா பேசுறதா?
தெளிவா பேசுண்டா.
அண்ணா உட்கார சொல்லி தெளிவா ஏதோ கல்ல ஊத்துவான்னு பார்த்தா என்னன்னா சிப்ப திறந்து கைத்தோட வாயில வைக்கிற?
ஆ சரி, என்ன கேட்ட? என்னண்ணா கேட்ட?
சிப்ப திறந்து கைத்தோட வாயில வைக்கிற.
என்ன கேட்ட?
என்ன கேட்ட?
தெளிவு தண்ணி சாராய தண்ணி.
ஆமா,
அண்ணா தெளிவு தண்ணி சாராய தண்ணி எங்கேயுமே ஊத்தக்கூடாதுன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கௌரவ புண்டையில தடை பண்ணிவிட்டாங்க.
ஆ 10 வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட்.
கவர்மெண்ட்டுப்பா நல்லா செட்டே பூரா செவிட்டு குதிக்கிறாடே.
கவர்மெண்டா? அதே வாய்க்கால் ஓடி.
கவர்மெண்ட்ல தடை பண்ணிவிட்டாங்க.
ஆமா, அதனாலே ஆ
அதனால நம்ம திருச்செங்கோட்டுக்கு பக்கமா செம்பாமணி கூத்தமணி போக்கிறியா?
அங்க போனது இல்லனா. ஏன்னா செம்பாங்களை பூத்தங்களை அங்க போய் பார்த்தா என் பொண்டாட்டி பிள்ளைங்களை யாருன்னா பாப்பா?
ஓய் ஆமா, முகரகர வருஷ புண்டைக்கே விட்டா அப்படி 10 பேர்த்த ரவுண்டு கட்டி அடிப்ப.
ஏன் பண்ண
அதான் திருச்செங்கோடு மலையிலே பண்றியா?
என்னத்த என்னத்தடா?
அப்படி இல்லைண்ணா அங்க போய் பாத்துருக்கிறானே, பார்த்ததில்ல.
ஆ பார்த்தது இல்லனா. ஆ
செம்பாமணி கூத்தமணி அங்க போய் பைய பார்த்தா.
ஏன்னா அங்க போய் ஏன்னா பிய்ய பார்க்கணும்.
ஓய் ஆனா அங்கேயா போற 15 செலவு பண்ணிட்டு.
ஆ செலவு பண்ணிட்டு அங்கேயா போற? விடியகாத்தால இந்த ரோட்டாருமாவா?
அட ரோட்டோரமா.
ஆமா, உனக்கு தகுந்த மாதிரி அப்படியே கலர் கலரா, வட்ட வட்டமா, தோசை தோசையா, அப்படியே கெட்டி கெட்டியா, அப்படியே புழக்க புழக்கையா, கலர் கலரா உனக்கு தகுந்த மாதிரி போய் கேட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பியவா?
நீ தானே சொன்ன.
அப்படி இல்லைண்ணா அங்க போய் பார்த்திருக்கிறானே.
ஆ ஓ அங்க போய் பார்த்தா பார்த்தா
அங்க போய் பார்த்தா அம்மன் பத்திரகாளி வார்த்தால் பிறந்த
ஓ அம்மன் பத்திரகாளி வரத்தால் பிறந்த
நாடார் பெருங்குடி மக்கள்.
நாடார் பெருங்குடி மக்கள்.
ஆமா, அங்க போய்
சபாஸ். ஆ அங்க போய்
அப்படியே காலோட கால் புடிச்சி
அப்படியே காலோட கால் பின்னி
என்னடா பண்ற?
வேணா.
போய் என்ன பண்ற?
ஏன் என்னாச்சு என்னாச்சு?
நான் ஏறுற மாதிரியே போய் ஏறணும்.
சரி யாரு?
கால் எடுத்து முன்னாடி போடணும் ஃபர்ஸ்ட்.
ஆ முன்னாடி போட்டேன்.
போட்டு காலோட கால் பின்னு
ஆ காலோட கால் பின்னி
கையை ரெண்டு எடுத்து புடிச்சு கொக்கா முளையனா.
எதனா
ஓய்,
அந்த தாட்டி போடுறான், திருச்சியில் போடுறாத.
அப்படி இல்லைண்ணா நான் ஏறுற மாதிரி ஏறணும்.
ஆ ஏறுறேன்.
கையோட கை பிடிச்சி அப்படியே உந்தி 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 ஏறணும்.
கையோட கைப்பிடிச்சி நீ ஏற
நான் ஏறுற மாதிரி ஏறணும். ஏறி பார்க்கலாம்.
அப்படியே உந்தி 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 உந்தி.
ஏன்டா இடுப்பு முன்னாடி போகுது?
ஏ வாசல் போடுறாங்க.
ஏன்டா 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 முன்னாடி முன்னாடி போகுது?
ஏனா அண்ணா நீ ஏற மாதிரி எனக்கு வராது, அதனால மனசுல வச்சுட்டு இன்னொரு நாள் ஏறிக்கிறேன்.
ஏன் இடுப்பு முன்னாடி போகுது? வராது. அட இன்னொரு நாள் ஏறிக்கிற.
ஆமா.
சரி சரி, அப்படி ஏறி போய் நாலு ஏட்டை வெட்டி.
ஆ ஏறி நாளை போலீஸை வெட்டி உண்டோட ஜெயிலுக்கு போலாம் சங்கிரிக்கு.
எதுக்கு? அப்படி இல்லைண்ணா நாலு ஏடு ஏடு நாலு ஏட்டை வெட்டி ஒரு கோட்டை மின்னு.
ஆ ஓ ஏடு ஏட வெட்டி ஓ கோட்டை பின்னி.
இங்க நான் ஊத்துறாலும் கிடையாது, நீ ஒட்டுறாலும் கிடையாதுண்ணா.
அப்படியா அண்ணா?
ஆமா அண்ணா, இன்னவரை நீ என்ன கேள்வி கேட்டதெல்லாம் போதும்.
போதும்.
இப்ப நான் உன்ன கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா. ஆ
அது இருக்கட்டும், நான் என்ன உன்னை முழுசா கேட்கல.
அட முழுசா கேட்கல.
ஆமா, எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கிற, அதனால எங்க ஊரு வருஷப்படியா ஒரு வருஷப்படி கூப்பிடுவோம், ஒரு வருஷம் வச்சு கூப்பிடுவோம்.
கேளுண்ணா கேளுண்ணா. ஆ ஆ என்ன பண்ற? அட பேர் வச்சு கூப்பிடுறீங்க.
ஆமா, அதனால புதுசா வந்திருக்க எப்படி கூப்பிடு தெரியும்?
சரி கூப்பிடுண்ணா கூப்பிடுண்ணா. எப்படி ஓய்
வாயா ஓரி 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 ஓரின்னு.
ஆற பார்த்தா ஓரியா என்ன கோயல வாங்க. டேய் ஆற பார்த்தா ஓரிங்களா? டேய் கோயல வாங்க. டேய் ஆற பார்த்தா ஓரிங்களா? டேய் ஆற பார்த்து ஓரினா.
ஓய் ஏய் என்னாச்சு?
இப்ப நான் சொல்றேன் கேளு.
ஆ கேக்குற சொல்லு.
நீ ஓரி, உன் பிள்ளை ஓரி, உன் பொண்டாட்டி ஓரி, உன் பொண்டாட்டி புண்டையெல்லாம் ஓரி, ஏ எல்லாமே ஓரியா.
ஓரி ஓலி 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 ஆ ஓலி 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 ஆ ஆ
ஓய் நான் சொல்றேன் கேளு. இந்த மத்தாலக்காரன் ஓரி, இந்த பொட்டிக்காரன் ஓரி, இந்த குழலுக்காரன் ஓரி, பின்னாடி சால்ற அடிக்கிறாங்களே எல்லாமே ஓரி. இது டேய் இந்த மத்தாலக்காரன் பாரு டேய். ஏன் போய் அந்த சதி புண்டலாக டேய். இந்த மத்தாலக்காரன் பாரு டேய்.
ஆ ஆமா
இந்த மத்தாலக்காரன் பாரு. இந்த புதுசா கொங்கனா வரதான் இந்த கூத்தியா புடிச்சா அந்த ரட்டத்தோட போட்டுட்டு அவன் சொல்ற கேளு.
ஆமா ஆ ஆ
அவ ஓரி அல்லம ஓரி என்ன பார்த்தா ஓரிக்கிறான்டா கோயால வாங்க டேய்.
ஏண்டா மத்தாலக்கார, ஏண்டா டேய், யாரா ஓடிக்கிறா?
ஏய் இருடா.
யாரு? ஏனா
ஓய்
ஏய் நீ கொலைய முடுறா. ஏனா ஏம்மா, ஏனா நான் உன்னை மட்டும் தான் ஓரின்னு சொன்னேன், என் பொண்டாட்டி சொன்னேன், எங்க அம்மாவை சொன்னேன், எங்க ஆயாவை சொன்னேன், மத்தாலக்கார சொன்னேன், பொட்டிக்கார சொன்னேன், கொழலுக்கார சொன்னேன், ஏய் கொழலுக்கார சொன்னேன்.
நேத்து நைட்ல இருந்து அரை வருஷம் போட்டுட்டு. ஓய் சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ புழலுக்காரன் சொன்னேன். ஏ புழலுக்காரரா? ஆ
இத்தனையும் நான் பொறுத்துக்கிட்டேன், என் மனசார நான் ஏத்துக்கிட்டேன்.
சரி. ஆ ஓய்
ஏண்டா மத்தாளக்கார ஒரே கூத்தியா கொங்கனாபுரத்துல அந்த ரத்தசாடுகாரி வச்சிருக்கிறாரு.
ஆமா, அந்த ரத்த சடக்காரி.
ஆ அவளை பார்த்து நீ எப்படா ஓடிங்களா?
ஏண்டா ஏண்டா?
பார்த்தது அவளை பார்த்து எப்படா நீ ஓடிங்களா?
ஏ இருடா, இருடா,
எப்படா வரீங்களா?
ஏண்டா
என்னடா ஏண்டா எப்படா?
ஏய், நானும் ஓரி கிடையாது, எனக்கும் குடும்பம் இருக்குது.
ஆ சரி. ஓ, நீ 4 பேர்த்துக்கு நடுவில் பிறந்தாலே.
ஓ, 4 பேத்துக்கு நடு பிறந்தாள்.
சரி.
சரி சரி அண்ணா, நீ என்ன வரைக்கும் கேள்வி கேட்டது போதும்.
அண்ணா உன் பேர் என்ன?
என் பேரு ஃபர்ஸ்ட் எழுத்து சொல்லுவேன், லாஸ்ட் எழுத்து சொல்லுவேன்.
ஆ ஓ, ஃபர்ஸ்ட் எடுத்து லாஸ்ட் எழுத்து.
ஆமா, நீ வந்து நடுவில் போட்டு நீ கண்டுபிடிச்சு பண்ணணும்.
சரி. அண்ணா என்ன சொல்ற?
ஓய், ஆமா,
நான் நடுவுல போறதுலயே பெரிய ஆளு.
ஆ திருச்செங்கோடு மலையிலே பார்த்தேன், நடுவில் போறது பெரிய ஆளுன்னு.
என்ன சொல்ற?
ஆ
ஆ ஆ சொல்லு.
சொல்றதா? ஃபர்ஸ்ட் எழுத்து சு.
முதல் எழுத்து சு.
ஆமா
கடைசி எழுத்து நீ.
ஆமா ஆமா, என் பேர் கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
நடுவுல போடணும். சு.
ஆ
கொள்ளக்காரர் சொல்லாமா?
ஆ சொல்லு.
கொள்ளக்காரர்.
ஆ
முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
ஆமா சு. ஆ நீ
சூ நீ சூனி வானா துண்ணி.
ஏன்டா டே டே டே,
ஏனா அது இல்லையா?
அது இல்ல என் பேரு, அதுவும் இல்ல.
சூனி சூனி. ஆ வாங்க சார் சுப்பிரமணி.
ஆ அப்படியே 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 அப்படியே
வாங்க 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 வாங்க. அண்ணா
அதே மாதிரி.
உங்க பேரை தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க ஊரு தெரிஞ்சுக்கணும்ல?
சரி, அட ஊரு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்து கடைசி எடுத்து தான் சொல்லுவேன், நீ போட்டுருணும் நடுவுல.
ஆமா. சரி, நான் போறேண்ணா.
சரி சரி.
ஆ
ஃபர்ஸ்ட் எழுத்து பூ,
கெட்ட வார்த்தை வரக்கூடாதா?
கெட்ட வார்த்தை வரக்கூடாது.
சரி, கடைசி எழுத்து பூ.
ஏ ஃபர்ஸ்ட் எழுத்து பூடா.
ஆ முதல் எழுத்து பூ.
ஆமா, ஏன்னா பாச பாச பாசர் போடுறான்.
ஏ மத்தாளக்காரர.
அவரு போய் பின்னாடி கிட்ட படம் கிட்ட பாட்டு வருவார்ல.
ஆ முதல் எழுத்து பூ,
கடைசி எழுத்து டை
கடைசி எழுத்து டை.
டை.
பூ டை பூ டை வாடா புளியங்கொட்டை.
ஏங்க
புளியங்குட்டி அதுவும் இல்ல. ஏன்டா ஏன்டா அதுவும் இல்ல,
ஆ
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லையா?
ஆ
பூட்டை பூடை வாடா புண்டை.
ஏன்டா டே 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 ஏன்டா
ஐயோ
ஏடா ஆங்கில புடிச்சு வேலை விடுறான்.
ஐயோ.
சுண்ணில எல்லாம் வெந்து போயிருமாடா.
ஏ மத்தளக்கார கொலாய் குடி டீ குடி.
அவனுக்கு எதோ அரைவாசி வரிச்சுனப்பா.
ஆ அண்ணா வாங்க புதுக்கோட்டை சுப்பிரமணி.
அப்படி அதுவும் இல்ல. ஆ அப்படி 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 அப்படி.
வாங்க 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 வாங்க.
ஆ
எதுல எந்த
ஆ
அப்படி
இன்னும் கொஞ்சம் ஏத்து ஏத்து ஏத்து.
அது யாரால ஏத்து? ஏய் இருடா. ஐயோ டேய்,
சத்து கேட்ட புண்டா நல்லாடி.
இவன் ஆறா கூத்து கூப்பிடுறவனா?
மாமா வலிக்குது மாமா.
ஏய் வந்துட்டு போங்கப்பா.
அண்ணா இது வரைக்கும் எங்களுக்கு கேட்ட, நீ என்ன கேக்குற?
அண்ணா இப்ப நான் உன்ன கேட்கலான்னு இருக்கிறேன்.
ஆ கேளு.
இப்படி வந்ததுல இருந்து பாரு, இப்படி 3 பேர்த்த முன்னாடி உட்கார வச்சு ஒரு ஆள் என்ன அங்க பாரு, அங்க பாரு, ஆளு பணம் மரத்துல பாதி ஆட்டம்.
ஆ முன்னாடி உட்கார வச்சு ஓய்
டேய் ஓய்,
கொரில்லா குரங்கு
வேற யாரும் கிடையாது, என் சகல
ஆடா 2 பேரும் சாக்கல் தான் 6 மாசமா ஓத்துங்க.
சாக்கலையா தான்.
சாக்குல ஓத்தாங்களா?
சகல சகல சரி சகல 4 பேர் பணம் மரத்துல பாதி.
கெட்ட வார்த்தை பேசாத, எனக்கு பிடிக்காரா? ஆ ஆ கொரில்லா குரங்காட்டம்.
கொரில்லா போற மாட்டோம்.
ஆ
ஓய்
ஒரு வருஷம் பிறந்த நாளே அவன் காசுல தான் நாங்க கொண்டாடணும்.
ஆடா அவங்க காசுல அந்த ஆள் என்னமா போட்டு நிக்க வச்சு ஒன்று படுக்க வச்சு 2 கையிலையும் கொட்டைப்பட்டு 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 நடிக்கிறான்.
ஆ அந்த ஆள் என்னமோ சரி.
அதே இந்த ஒரு ஆளு பாரு, பாராடே ஆளு பாராடே கருஞ்சிரத்தையாட்டம் டே எப்பா.
ஆ குழலுகர்ற.
அவனுமா 7 ஓட்டில அப்படியே புளிலே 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 புளிலே.
ஆ ஏய் குழலோ குழல் குழலோ குழல்.
ஓய் குழல் குழல் ஊதுறான்.
ஆ சரி.
நடுவுல ஆறு போறா டேய்.
அப்படியே கண்ணாடி போட்டுக்கிட்டு.
அவன் நம்ம செத்து போன எம்ஜிஆர் ஆட்டம்.
ஏய் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆட்டம்.
ஓய் ஆடா ரஜினி அவன் அம்மா வச்சால எருமை சென்னை கத்துமே எப்படி?
ஆமா. ஆ எப்படி?
மா மா.
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓய் சரி, என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்னு கேக்குறியா? இப்படி எருமையாட்ட கத்துறையில உங்க அம்மா கிட்ட எருமைக்கிட்டு பெற்று போல நீ.
காலைல போன் நம்பர் தரேன், போன் பண்ணி கேளு.
ஆ ஏண்டா பரதேசினா
ஓய் ஏ ஏண்டா?
உங்க அம்மா எனக்கு அக்கா இல்ல?
ஆமாண்டா ஆமாண்டா. ஏன் அக்கால கேட்டா ஆவாதா?
என்னடா ஆவாதா? என்னடா ஆவாதா? என்னடா ஆ அப்படிங்கிற?
சரிண்ணா சரிண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஓ எங்களை எல்லாம் பேட்டி எடுக்கிற.
அண்ணா நீங்க யாரு, என்ன வேலைக்காரங்க, என்ன ஊருக்காரங்க? பேட்டி எடுக்கல, கோடி எடுக்கல, நீங்கள யாரு, என்ன வேலைக்காரங்க?
ஆ அண்ணா நாங்களும் நாடகக்காரங்கண்ணா.
ஏன்னா அண்ணா நானும் எத்தனையோ கார் பார்த்துருக்கிறேன்.
சரி.
Maruti, Benz, Suzuki, Honda, Bonda, Ferrari, கொராரி எல்லாமே காருமே பார்த்துக்கிறேன்.
ஆ பார்த்துட்டேன்.
இந்த நாடகக்காரு பெட்ரோலோட தான் டீசலோட தான் இன்ஜின் முன்னாடியா பின்னாடியா?
ஆ அண்ணா கார் இல்ல, நாங்களோ கலை வித்வான்கள்.
ஓய் ஏன்னா உன்னையும் கேட்கற நியாயமா தான் கேட்கறேன்.
ஏனா
எது அரியா பிள்ளைங்க சிக்கலையா?
ஏன்
நீ தான் கிளவிட்ட போறங்கிற.
கிளவிக்கிட்டியா? ஏண்டா எங்களை பார்த்தா கிளவிட்டு போற கிளவி.
நீ தானே சொன்ன.
அண்ணா நாங்களோ சங்கீத வித்வான்கள்.
ஓய் ஏன் சங்கிரி விற்கிறியா? சேலத்துல விற்கிறது நீ தான் சங்கிரியில விற்கிற.
என்னத்த என்னத்த வைக்கிறாங்க?
நீ என்ன சமுக்காலமா?
அடி வாங்கி சாவாத அண்ணா.
ஓய்
நாங்களும் கிராமிய கலை கூத்தாடிகள்.
அட நீங்களா கூத்தாடி மூட்டாரா?
கூத்தாடி முட்டாரா? ஏட்டா வக்கால ஓலி கூத்தாடி முட்டாரா?
ஏண்டா அட இருடா, அட இருடா,
இந்தரா.
ஏய் அட நிறுத்துங்கடா, சும்மா தொழுக்கு தொழுக்கு தொழுக்குன்னுட்டு.
ஏன்னா நாங்க தான் கூத்தாட வரோம்.
சரி,
எங்க வீட்டுல இருக்கிறவங்க கூத்தாட வராங்க.
ஏன்னா நீயோ நைட்டு என்னங்க கூத்தாட வந்துடுற.
ஆ ஆமா.
அவன் அவன் வீட்டுல நல்லா கேளு, அவன் அவன் வீட்டுல எவன் கூத்தாரன்னு ஆருக்கு தெரியும்.
ஆ
சாம கொடைங்க யாரானா இல்ல குடூருக்கு யாரானா ஆருக்கு தெரியும்.
இப்ப என்ன சொல்ல வர?
நீங்களே யாரு என்ன வேலைக்காரங்க?
நாங்களும் கிராமிய கலை கூத்தாடிகள்.
அடா கூத்தாடி மூட்டாரு.
ஆமா.
சரி சரி அண்ணா, எங்க பாட்டி ஐயா புழக்கப்பட்டா.
ஆ உழவுப்பட்டா வாரி ஓரமா போட வேண்டியதானே.
அப்படி இல்லைண்ணா செத்து போயிட்டான்.
ஆ ஓ செத்து போயிட்டா.
ஆமா, அவன் சொல்லிட்டப்ப என்னன்னு சொல்றான்.
சரி, என்னன்னு
பேராண்டி பேராண்டி,
அது அரியானூர் பக்கத்தால் இருக்குது.
அட பேராண்டி பேராண்டி
ஓ பேராண்டியா? ஆ சரி, பேராண்டி பேராண்டி.
பேராண்டி பேராண்டி பேராண்டி, நான் செத்ததுக்கு அப்புறம் ஏன் நான் குழியில படுத்திருப்பேன், என் குழியில விட்டு ஆட்டு அப்படின்னா.
ஆ ஆ ஆ எங்கனால முடியாது, வேற ஆளை பாரு.
எதுக்குண்ணா?
குழியில் விட்டு ஆடுறதுக்கு.
இல்லண்ணா அப்படி இல்ல, ஒரு கூத்துடு அப்படின்னா.
ஆ ஆ ஓ கூத்து.
அதனாலதான் நானும் எத்தனையோ பக்கமெல்லாம் தேடுறேன்.
ஆ என்னத்த?
ஆனா கூத்தாடிங்கண்ணா யாருமே கிடைக்கல.
ஓ கூத்தாடிங்களா? கிடைக்கல.
இப்பதான் பாத்துக்கிறேன் அண்ணா.
ஏன்னா எங்களை பார்த்தா தெரியல.
ஓய் என்னன்னு?
ஏன்னா எங்களை பார்த்தா தெரியல.
ஓய் பார்த்தாவே தெரியுதே.
அண்ணா ஒரே நிமிஷம், என்னைக்கோட விடு.
ஓய்
முன்னாடி 3 பேர் அப்படியே தங்க ரதமாட்டு உட்கார்ந்துருக்காங்களே. ஏன்னா
மூணு பேர்த்து முகரை பார்த்தாவே தெரியுது.
என்னன்னு ஏன்டா பறக்க
ஒன்ன நம்ம திருட்டு புண்டன்னு. ஏய் இருடா இருடா.
ஆ அண்ணா கூத்தாடணும்.
சரி சரி அண்ணா, அதனால ஒரு கூத்து ஆடணும். அது ஒரு வாரில் ஒன்று எழுதிக்கிறேன்.
சரி சரிண்ணா.
அது வந்தோடனே கூத்து விட்டுறேன். இன்னைக்கு ஒரு இரவு சதுர் நாட்டியம்.
ஆ ஓ இன்றிரவு ஒரு சதுர்நாட்டியம்.
எதற்கு என்ன காரணம்?
அண்ணா இதற்குலாம் எங்க வாத்தியார் இருக்கிறாரு.
ஓய்
வாத்தியார் நான் வர சொல்றேன்.
ஏன்னா அப்ப இன்ன வரையும் வந்து வந்து அடிச்சிய, அப்ப நீ யாரு?
ஆ ஆ நான் வாத்தியார் சிசி பிள்ளை.
அடே சிசிப்புல கழட்டிய. ஏன்டா ஏன்டா போடா.
எங்க வாத்தியார் வர சொல்றேன்னா.
உடனே வாத்தியார் வர சொல்லி விடு.
ஆ வாத்தியார்.
வாங்க. நீங்க தான் தண்ணி வாத்தியாரா? ஏங்க ஓய் ஏய் இதடா டீட்டியா எப்பா டேய்.
ஏய் வாத்தியார் மோசமான ஆளு, பார்த்து பத்திரமா இரு.
ஓய் பார்த்தாவே தெரியுதா டே, பார்த்தாவே தெரியும்.
தண்ணி வாதியார் இல்ல டேய்,
ஆ அடா தனி வாத்தியார்.
தனி வாதியார் போல நானும் ஒரு நாடகாரன் தான்.
சரி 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 சரிங்க.
வாதியார் பட்டம்லாம் எனக்கு வேண்டாம்.
இன்னைக்கு ஒரே ஒரு நாடகம். எதற்கு என்ன காரணம்?
ஆனா ஸ்ரீலாத்திரி பச்சியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு,
முன்னிட்டு
அது மட்டுமல்ல, மாதா மாதம், ஆமா, அமாவாசை தினத்தன்று பல நாடகக்காரர்லாம் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய நாடகம்.
மாதம் மாதம், சரி, ஓ பல நாடக காடகர்.
ஆமா,
சரி,
மாதா மாதம் இந்த எத்தனாவது மாதம்னா மூர்த்தியனா
38வது மாதம்.
38வது மாதமாக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, சரி. அப்படியாக இருந்தாலும் இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்னன்னா,
என்ன கேட்கிற? என்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ ராமாயணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ராமாயணத்தை முதல் அத்தியாயம்,
சரி சரி, என்ன நாடகம்னா,
குருபுத்திரன் வதை,
ஓ குருபுத்திரன் வதை.
இல்லை ஏன் ராமர் லட்சுமணர் பிறப்பு.
ஓ ராமர் லட்சுமணர் பிறப்பு.
ஆமா,
அப்படி ராமர் லட்சுமணன் என்ற பிறப்பில் இந்த நாடகத்தில் முதல்ல முதல்ல யாரு வராங்க?
குடகிரி அயோத்தி மகநகரை ஆண்டு வரக்கூடிய தசரத மன்னனே வருகின்றார்.
ஓ தசரத மன்னன்.
தசரத சக்கரவர்த்தி.
ஓ தசரத சக்கரவர்த்தி.
ஆமா,
இப்ப வருவாரா செத்து போய் வருவாரா?
செத்து போய் ஆளை கட்டி தூக்கிட்டு வருவாங்க.
இப்ப வருவாரா? எங்க இருக்கிறாரு?
அரண்மனைக்குள்ள இருக்கிறாரு.
அட அரண்மனை கூட.
ஆமா,
அதனால இப்படி உடனே வர சொல்லி விடு.
நான் அழைச்சி விடுறேனே.
இல்ல நான் வர சொல்லி விடுனா.
ஆகட்டும்.